ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆறாம் வகுப்பு கணிதம் மூன்றாம் பருவம். அதில் ஃபஸ்ட்டு பாடம் பார்த்திங்கன்னா பின்னங்கள். அதில் இவற்றை முயல்க புக்கில் உங்களுக்கு பேஜ் நம்பர் பதிமூணில் இந்த கொஷின் கேட்டிருப்பாங்க. அப்போ ஃபஸ்ட் கொஷின் பாருங்கள், மூணு ஒன் பை மூணு ஐ தகா பின்னமாக மாற்றுகன்னு கேட்டுக்க. தகா பின்னமாக மாற்றினா நம்மளுக்கு தகா பின்னத்தோட ஃபார்முலா தெரிஞ்சிருக்கணும். அப்போது தகா பின்னம் is equal to என்ன ஃபார்முலா? முழு எண் பெருக்கல் பகுதி கூட்டல் தொகுதி பை பகுதி. அப்போது பாருங்க, மூணு ஒன் பை மூணு இல்லை முழு எண் என்னது மூணுங்களா? அப்போது மூணு பெருக்கல் பகுதி என்ன மூணு, அப்போது மூணு. அதுக்கப்புறம் கூட்டல் அப்படியே வரும். தொகுதி என்ன இருக்குது ஒன்றுங்களா, ஒன்று எழுதிடுங்க. அதுக்கப்புறம் பை பகுதியில் என்ன இருக்குது மூணு, அப்போ மூணு எழுதிடுங்க. அப்போ இது பெருக்கும் மூணு மூணு ஒன்பது கூட்டல் ஒன்று பை மூணு. அப்போ கூட்டினீங்கன்னா பாருங்கள், ஒன்பதும் ஒன்று கூட்டினீங்கன்னா எவ்வளோ? பத்து. பத்து பை மூணு. அப்போ இதோட ஆன்சர் பார்த்தீங்கன்னா பத்து பை மூணு. அதுக்கப்புறம் ரெண்டாவது கொஷின் பாருங்கள், நாற்பத்தஞ்சு பை ஏழு ஐ கலப்பு பின்னமாக மாற்றுகன்னு கேட்டுக்க. கலப்பு பின்னமாக மாற்றுனா கலப்பு பின்னத்தோட ஃபார்முலா தெரியணும். அப்போ கலப்பு பின்னம் is equal to இங்கே என்ன வரும்? ஈவு மீதி பை வகுக்கும் எண். அப்ப பாருங்க, இது நம்ம வகுக்கிறோம். நாற்பத்தி அஞ்சை ஏழால் வகுக்கிறோம். அப்போ ஏழால் வகுத்திங்கன்னா ஏ ஆறு ஏழு நாற்பத்தி ரெண்டு வரும். இது கழிச்சிங்கன்னா எவ்வளோ? மூணு வரும். அப்போ இது பார்த்தீங்கன்னா ஈவு, இது பார்த்தீங்கன்னா வகுக்கும் எண், இது பார்த்தீங்கன்னா மீதி. அப்போ எடுத்து அப்படியே எழுதுங்க. அப்போது நாற்பத்தஞ்சு பை ஏழுக்கு பார்த்தீங்கன்னா ஆன்சர் ஈவு எவ்வளோ? ஆறுங்களா, ஆறு எழுதிடுங்க. மீதி எவ்வளோ? மூணு பை என்ன வகுக்கிறோம்? ஏழால் வகுக்கிறோம். அவ்வளோதான் இதுக்கு ஆன்சர். புரிஞ்சுதுங்களா?